இந்த கொஷின் பாருங்கள். A மற்றும் B ஆகியவர்கள் சேர்ந்து ஒரு வேலையை ஏழு நாட்களில் முடிக்கின்றனர். ஓகேவா? ஸோ ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? ஏழு நாளில் முடிக்கிறாங்க. ஸோ இந்த நாட்கள்லாம் எழுதுகிறப்ப நம்ம எப்படி எழுதணும்? ஒன் பை ஏ, ஒன்று கீழே அந்த மாதிரி தான் எழுதணும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். A என்பவர் ஏ அப்படிங்கிறவர் பியை விட ஒன்று ஒன்றே முக்கால் மடங்கு. ஓகேவா? ஸோ ஒன்று மூணு பை நான்கு மடங்கு விரைவாக முடிப்பார் எனில் அதே வேலையை ஏ மற்றும் B தனித்தனியாக எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? ஓகேவா? ஸோ ஏவும் பியும் தனித்தனியாக எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒன்றே முக்கால் அப்படிங்கிறப்ப ஓனா நாலு, நாலு ப்ளஸ் மூணு எவ்வளோ? ஏழு. ஸோ ஏழு பை நான்கு மடங்கு of A equal to B அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஓகேவா? புரியுதா? அப்போது இதையே நீங்கள் ரே இப்படி எழுதலாம் பாருங்கள். அப்போ ஏழு ஏ ஈக்குவல் டு எவ்வளோ? இந்த நாலு இங்கிட்டு போகிறப்ப நாலு பி. ஓகேவா? ஸோ ஏழு மடங்கு ஆஃப் ஏ ஈக்குவல் டு நான்கு மடங்கு ஆஃப் பி. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? இதையே நீங்கள் வந்து ரேஷியோவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா A is to B equal to எவ்வளோ? ஏழு is to நாலு. ஓகேவா? ஸோ அப்போ ஏ ஈக்குவல் டு நம்ம என்னென்னு எழுதிக்கலாம்? ஏழோட ஏதோ ஒரு நம்பரை பெருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கிறது தான் ஏங்கிறது. பிங்கிறது வந்துட்டு என்னது? நாலோட ஒரு நம்பரை பெருக்கணும்னா கிடைக்கிறது தான் வந்துட்டு என்னது? பி. ஓகேவா? புரியுதா? இது ரெண்டு என்னென்னு புரியுதா? ஸோ அப்போ நம்ம நம்மளுக்கு இப்போ என்ன கிடச்சிருக்கு? ஏவும் கிடச்சிருக்கு, பியும் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம எக்ஸ் என்னன்னு கண்டுபிடிச்சோனாலே ஏ எத்தனை நாள் பி எத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அப்போ ஏ ஏ முதல்ல எக்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். ஏக்கு பதிலாக என்னது? ஏழு எக்ஸா. அப்போ ஏழு எக்ஸ் ப்ளஸ் பி வந்துட்டு எவ்வளோ? நாலு எக்ஸா. ஸோ நாலு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை ஏழு. ஏழு ப்ளஸ் நாலு எவ்வளோ? பதினொன்று. ஸோ பதினோரு எக்ஸ் is equal to ஒன்று பை ஏழு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ? ஒன்று பை ஏழு. இந்த பெருக்கு இது பெருக்கல்ல இருக்க அங்கிட்டு வரும்போது என்ன ஆகிடும்? வகுத்தல்ல வந்துடும். ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ நம்மளுக்கு எவ்வளோன்னு கிடச்சிருக்கு? ஒன்று பை ஏழு இன்ட்டு பதினொன்று எழுபத்தி ஏழு. ஸோ எக்ஸோட வேல்யூ நம்மளுக்கு என்னென்னு கிடச்சிருக்கு? ஒன்று பை எழுபத்தி ஏழுன்னு கிடச்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு கிடச்சிருக்க எக்ஸை வச்சு நம்ம ஏ எவ்வளோ பி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாமா? ஓகேவா? ஸோ அப்போ ஏங்கிறது வந்துட்டு என்னது? ஏழோட ஒன்று பை எழுபத்தி ஏழை பெருக்கணும். ஓகேவா? ஓரேழு ஏழு பதினோரு தடவை எழுபத்தி ஏழு. அப்போ ஏ ஈக்குவல் டு நம்மளுக்கு என்னன்னு கிடைக்கிது? ஒன்று பை பதினொன்றுன்னு கிடைக்கிது. அப்போ ஏ எத்தனை நாட்களில் முடிப்பார்? எப்போவுமே இந்த டிவைடட் பையில் இருக்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம எடுத்துக்கிறதே அப்படி தான் எடுத்துக்கிறோம். அதனால் எழுதுகிறப்பே அப்படி தான் எழுதிக்கணும். ஸோ அப்போ ஏ வந்துட்டு பதினோரு நாட்களில் முடிப்பார். ஓகேவா? ஸோ ஏ எத்தனை நாளில் முடிப்பார்? பதினோரு நாட்கள். ஸோ இப்போ நம்மளுக்கு பி என்னன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ பிங்கிறது என்னது? நாலோட ஒன்று பை எழுபத்தி ஏழை பெருக்கணும். ஸோ அப்போ ஏ பி ஈக்குவல் டு என்னது? நாலு பை எழுபத்தி ஏழு. ஸோ நாலு பை எழுபத்தி ஏழுன்னு கிடையாது, இதோட அப்படியே தலைகீழ் வெர்ஷன் தான் வந்துட்டு என்னது நம்மளுக்கான கரெக்டான ஆன்சர். அப்போ பி ஈக்குவல் டு எழுபத்தி ஏழு பை நாலு. ஸோ இப்போ இதை வகுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பத்தொம்போது ஒன்று பை நாலு கிடைக்கும். ஸோ அப்போ பி வந்துட்டு எத்தனை நாள்? பத்தொம்போது ஒன்று பை நான்கு நாட்கள்.
ஓகேவா? புரிஞ்சுதா? இந்த ரெண்டு சம் எப்படி போய் இந்த ரெண்டு பாயிண்ட் எப்படி போட்டிருக்கோன்னா, ஸோ எக்ஸாமில் ஏதாவது ஒன்று தான், ஒன்று ஏ கேட்பாங்க, இல்லை பி கேட்பாங்க, இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ ரெண்டுமே போட்டு காமிச்சிருக்கேன். ஏதாவது புரியல அப்படின்னா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சம் டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுறேன். Thank you.